Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் உங்களோடு இருப்பாராக. இன்றைக்கு ரோமர் 16:20 படி சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரம் சாத்தானை உங்களை காலின் கீழே கொண்டு வருவாராக. இன்னைக்கு அநேக வாழ்வை சாத்தான் தலைக்கு மேலே இருக்கிறதுனால, அவன் ஆளுகை செய்கிறதுனாலே குடும்பங்களிலே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, விடுதலை இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பம் கலங்கி தவிக்கிறதா இருக்கிறது. பிள்ளைகளாலே சமாதானம் இல்லை, கணவரினாலே சமாதானம் இல்லை, மனைவினாலே சமாதானம் இல்லை, தொழில் நஷ்டத்தினாலே சமாதானம் இல்லை, எதிரிகளுடைய பெருக்கத்தினாலே சமாதானம் இல்லை, வியாதினாலே சமாதானம் இல்லை. இப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை, ஆண்டவர் சமாதானத்தின் தேவன் சீக்கிரம் உங்கள் காலின் கீழே சாத்தானை நசுக்கி போடுவாராக. தேவ மக்களை கலங்க வேண்டாம். இன்னைக்கு ஆண்டவர் சமாதானமாய் இருக்கும்படி உன்னை என்னையும் அவர் வருந்தி கேட்கிறார், விரும்பி கேட்கிறார். சமாதானம் இயேசு சொல்கிறார், யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்திலே 27ஆம் வசனத்திலே, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு வைத்து போகிறேன். இறைவன் அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் சமாதானத்தை கொடுக்கிறார். என்ன அர்த்தம்? நான் உங்களை பொறுப்பெடுத்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், உங்களை நான் பொறுப்பெடுக்கிறேன், உங்களோட கவலை கண்ணீரை என் மேல வைங்க. நாம் என்ன பண்றோம்? அந்த கவலையும் கண்ணீரையும் சுமந்து கொண்டு சமாதானத்தை இழந்து போகிறோம். இதுதான் நீங்க சங்கீதம் 127:4 படிச்சுன்னா, உங்க அலங்கத்துக்குள்ள சுகம் உன் அரண்மனைக்குள்ளே சமாதானம் இருப்பதாக. ஒரு வீட்டுக்குள்ளே அதிகபட்சமா இருக்க வேண்டிய சொத்தல்ல, சுகம் இல்லை, உயரிய வஸ்திரங்கள் அல்ல, நகை நட்டுகள் அல்ல, நல்ல உணவல்ல, அந்த வீடு சமாதானம். இதை நீதிமொழி சொல்கிறார், கொழுமையான சண்டையோடு கூடிய கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமெரிக்கையோடு உள்ள இலைக்கறிய சமாதானமாய் ஒரு சாதாரண சாப்பாடே நல்லது சொல்லுகிறது. ஒருவேளை வீட்டுல சண்டையோடு சமாதானம் இல்லாமல் வாழ்றீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய சமாதானம் அவர் தருகிறார். அவர் நம்புகிறவர்களுக்கு சமாதானம் தருகிறார். நீங்கள் அவரை துதிக்கும் போது, வழிபடும் போது அவர் இறங்கி வருவார். நீங்க யோவான் சுவிசேஷத்திலே நீங்கள் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே சீஷர்கள் எல்லாம் கலங்கி பயந்து இயேசு இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒன்று செய்தார்கள், அவர் தேவனை நோக்கி ஜெபித்தார். ஆண்டவரே, நீர் இருந்தால் என் வாழ்க்கை இப்படி நடந்திருக்காதப்பா என்று அவர்கள் புலம்பி அழுகிற போது பூட்டிய வீட்டுக்குள்ளே இயேசு நுழைந்து உங்களுக்கு சமாதானம் என்றார். நீங்கள் பூட்டிக்கு உள்ளே பயந்து நடுங்கி இருக்கலாம், எந்த நிலைமையா இருக்கலாம், உன் வீட்டுக்குள்ளே வந்து உனக்கு சமாதானம் தருவதற்கு என் ஆண்டவர் வல்லவராக இருக்க. தேவ மக்களை, நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க சமாதானத்தின் தேவன் சீக்கிரம் காலின் கீழே சத்துருவை நசுக்கி போடுவார். நீங்க பயப்பட வேண்டாம். ஒருவேளை எதிரிகள் உங்களை வீண் பழி சுமத்துகிறார்கள், குற்றவாளியாக பார்க்கிறார்கள், கூட்டம் கூடி பேசுகிறார்கள். வசனம் சொல்லுகிறது, அவர் என்னுடைய சமாதானத்தை தருகிறார். எப்ப தெரியுமா? நீங்க சங்கீதம் 54 நீங்க 16 17 படிச்சு பார்த்தீங்கன்னா, அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. ஒரு நாள் அந்த கூட்டம் எல்லாம் உன் பட்சமா வருவார்கள், இச்சகம் பேசி அடங்குவார்கள், நீ தேடியும் காணாதிருப்பாய். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காமல். சத்துரு பல வகையில் உங்களை காயப்படுத்தி கண்ணீர் விட செய்திருக்கலாம். உங்களை ஆண்டவர் அற்புதமாய் கீழே அல்ல மேல, அதுதான் சொல்கிற, வாளாகாமல் தலையாக்குவாராம், கீழாமல் மேலாக்குவாராம். ஒரு வழியாக வருகிற சத்துருக்களை ஏழு வழியாக ஆண்டவர் ஓடி போக பண்ணுவார். கலங்க வேண்டாம் தேவ மக்களே, உங்க நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. அதோடு மாத்திரம் இல்ல, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான் சொல்லி மத்தேயு 5:9 வாசிக்கிறோம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான். நீங்களோட சமாதானம் பண்ணணும். நம்ம மட்டும் சமாதானமா இருந்தா போதாதுங்க, நம்ம சார்ந்தவர்களையும் நாம் சமாதானமா வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வைத்தாதான் வசனம் சொல்கிறது, நீங்கள் தேவனுடைய புத்திரர். நீங்க அநேகர் சண்டைக்காரர்களும் கோபக்காரர்களும் வழக்குக்கு அங்கே வாதுக்கும் உள்ளவர்களாக மாறுகிறார்கள். நீதிமொழி 26:20-3 சொல்வது, வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மையாக இருக்கிறது. மூடனானவன் எந்த வழக்கில் எந்த பிரச்சனையும் தலையிட்டுக் கொள்கிறவனாக இருக்கிறான். தேவ மக்களே, வழக்குக்கு விலகுங்கள், சண்டைக்கு விலகுங்கள், பிரச்சனைக்கு விலகு. பொல்லாத மனுஷனை துஷ்டனை கண்டால் தூர ஓடி போங்கள். சமாதான கர்த்தர் தாமே உங்களை சாத்தானை காலி கீழாக கொண்டு வருவான். தேவ மக்களே, இன்றைக்கு நீங்க சண்டைக்காரராய் கோபக்காரராய் அல்ல, கிறிஸ்துவின் பிரசன்னத்தை உடையவராக மாறுங்கள். ஒருவேளை கணவனோடு மனைவியோடு பிள்ளைகளோடு எப்போதும் வாக்குவாதம், எப்போதும் சண்டை, ஜாக்கிரதை, வசனத்தை கவனியுங்கள். அது சூரியன் அஸ்தமிப்பதற்குள்ளும் எரிச்சல் தணியணுமா, இல்லைன்னா தீமையிலே உண்டாகும். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்றால் கர்த்தர் அந்த வீட்டுக்குள்ளே சமாதானமாய் இருக்க விரும்புகிறார். அந்த சமாதானத்தின் கர்த்தர் அந்த வீட்டுக்குள்ளே வாழ விரும்புகிறார். தேவ மக்களே, பிள்ளைகள் எரிச்சலை மூட்டுவார்கள், கணவன் எரிச்சலை மூட்டுவான், மனைவி எரிச்சலை மூட்டுவாள். அங்கே ஆண்டவருடைய சமாதானம் இழந்து போகாதபடி நீ தொடர்ந்து அந்த அன்பினாலே சமாதானம் இருக்கும்போது பிசாசு ஓடி போ. அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். எப்போ எதிர்த்து நிற்கிறோம் நம்ம பிசாசை? நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கும் தேவனுக்கும் நீங்கள் கீழ்ப்படியும் போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இந்த வேத வாக்கியம் உங்க வாழ்க்கையில பலிக்கும். ஒருவேளை நீங்க சமாதானம் இல்லாம இருப்பீங்களா, கண்ணீரோடு வாழ்கிறீர்களா, கலக்கத்தோடு இருப்பீங்களா? ஒன்று செய்யுங்கள், கர்த்தர் மேலே பாரத்தை வைத்து விடு. அங்கே ரோமர் 16:20 படி சீக்கிரம் நீங்க சொல்லுவீங்க, கர்த்தர் என் கண்ணீரை மாற்றினார், என் துன்பங்களை மாற்றினார், கொந்தளிக்கிற எங்கள் படகு அது அமைதியாக மாறினது சொல்லத்தக்கதாய் சமாதானத்தின் தென்றல் உங்க வாழ்க்கை வீசும். இந்த வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் உங்களை கண்ணீரை துடைத்து உங்களை மேன்மேலும் வெற்றி சிறக்க பண்ணுவாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.